அப்பனே முருகா, இந்த நாள் நல்ல நாளா இருக்கணும்ப்பா. அத்தை, அம்மா, என்னத்தாச்சு? ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா? இப்படி காலங்காத்தால உன் மூஞ்சிய காட்டியே இந்த நாள் விளங்குமா? உங்களை எழுப்பலான்னு பார்த்தேன். ஏண்டி நான் சோம்பேறி, நீங்க வந்து எழுப்பி தான் நான் எந்திரிக்கிறேன். அப்படி இல்லத்த, அது வந்து ஐயோ நான் பெத்ததோட பெரும் இம்சை. அம்மா தூங்கும் போது மேக்கப் போட்டு தூங்காதன்னு சொன்னா கேக்குறியா? உன் மூஞ்ச பாரு, பேய் மாதிரி இருக்கு. நான் ஓன் புள்ளம்மா, அப்படிதான் இருப்பேன். இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல்ல. நாளைக்கு கட்டிக்க போறவன் வீட்டுக்கு போனா மூஞ்சில காரி துப்புவாங்க, அப்ப தெரியும்டி. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஐ மாமா. அத்தை. ஐயோ தூங்க விடுங்களே. ஹலோ மவனே, நான் தான் அம்மா பேசுறேன். பொண்டாட்டிக்கு மட்டும் மூச்சுக்கு முன்னூறு தடவை ஃபோன் பண்ணி பேசுற. உன்னை பெத்த அம்மாவுக்கு ஒரு தடவை நாச்சியும் ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா கொண்டியான்னு கேட்டிருக்கியா? கேட்கலன்னா என்ன பண்ண போற? இருக்கிறத மூடிட்டு திங்க வேண்டியதானே. என்ன மருமகளே? ஒன்றும் இல்லத்த. நான் பெத்த ரெண்டு லட்சணமும் அப்படி இருக்கு. உன் பொண்டாட்டி வேலையா இருக்காப்பா, அப்புறம் பேசுவா. சரியா, நான் வச்சிட்றேன். அத்தை. அம்மாடி மருமகளே, பாத்ரூம்ல தண்ணி எடுத்து வைக்க சொன்னனே, வச்சிட்டியா? வச்சிட்டேத்த, வச்சிட்டேன். நல்லா சூடா இருக்குல்ல? ஆ, கொதிக்க கொதிக்க இருக்கத்த. தள்ளு, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். அத்தை ஃபோனு. எதுக்கு? வேலை கெடுறதுக்கா? இந்த ஃபோன் இருந்தாதானே உன் புருஷன் உனக்கு நொய்யி நொய்யின்னு ஃபோன் பண்ணி பேசுவான். இந்த வீட்டில் எல்லா வேலையும் நடக்கணும்னா இந்த ஃபோன் தேவையில்லை, இது என்கிட்டயே இருக்கட்டும். அத்தை, அடியே அத்தை. குந்தாணி ஃபோனை பிடுங்கிட்டு போறா. ஏன் புருஷன்ட்ட தானே பேசுற, என்னமோ இவ புருஷன்ட்ட பேசுற மாதிரி ஃபோனை பிடுங்கிட்டு போறா. என்ன பண்றது? நாத்தனாரே. சொல்லுங்க நீ. உன்னோட ஃபோனை கொஞ்ச நேரம் தரியா? உங்க அண்ணன் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு தந்துடுறேன். நான் நினைச்சா கொடுக்க முடியும். ஆ, ஆனா நான் நினைக்க மாட்டேனே. ஐயோ அம்மா, குளிக்க தண்ணி வைக்க சொன்னா கொள்ள தண்ணி வச்சிருக்காளே. அம்மா என்னாச்சு?
இப்ப மட்டும் நீ போன் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, இதே நிலைமை தான் உனக்கும்.
அப்ப நீங்க தானா? அம்மா.
ஹே கத்தாதடி கத்தாதடி, ப்ளீஸ் டி, சொல்லாதடி.
என்னமோ வசனமெல்லாம் பேசுனீங்க, ஆனா இப்படி பம்புறீங்க. இதுக்கு எப்படின்னா இன்னும் எவ்வளவு பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க என்னமோ. சரி நானும் வரேன்.
என்னடி நானும் போனா போதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிற.
அம்மா அம்மா.
ஒன்றும் இல்லத்த இல்லத்த. இந்த ரெண்டு பேர்த்த எப்படி சமாளிக்கிறது? இன்னும் என்ன பாடு பாட போறானோ தெரியல சாமி.
ஆ ஓகேங்க, thank you. ஓகேங்க. ஐடியா. Excuse me bro.
சொல்லுங்க.
எனக்கு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா?
உதவியா? கண்டிப்பா சொல்லுங்க, செய்யறேன்.
நீங்க தப்பா நினைச்சுக்கலனா கொஞ்ச நேரம் என் பாய் ஃப்ரெண்டா நடிக்க முடியுமா?
உங்க பாய் ஃப்ரெண்டா? கண்ணா லட்டு தின்ன ஆசையா?
நீங்க சும்மா நடிக்க வேணாம், அதுக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் ப்ரோ.
பேமெண்ட் வேறயா? நடிக்கிறதெல்லாம் ஓகே, அந்த ப்ரோ மட்டும் தூக்கிடுங்க ப்ளீஸ்.
சரி, உங்க பேரு?
எம்கேன்னு கூப்பிடுவாங்க.
சரிங்க எம்கே, வாங்க.
ஐயோ கூப்பிடுறாளே, அச்சோ. ம் பரவாயில்ல, வீடு நல்லா பெருசாதான் இருக்கு.
ஓய் கையேடுறா.
பாய் ஃப்ரெண்டு.
அப்ப போட்டுக்கோ, ஓகேதான்.
ஆ ஆ ஏய் யாருடி இவன்?
ஆ இவன் தான் என் பாய் ஃப்ரெண்டு.
ஆ பாய் ஃப்ரெண்டா? ஏய் முத அவன் மேல இருந்து கையேடுறா. ஹோ, அம்மா வீட்டுல இல்லைன்ற தைரியத்துல பாய் ஃப்ரெண்ட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கியா? கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையா? கியூட்டு, உங்க அக்கா சும்மா அப்பா அக்காவா இருக்காங்க.
பண்ணி, அவங்க என் அக்கா இல்ல, என் அண்ணிடா.
இங்க பதில் சொல்லுடி.
அண்ணி, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். நீங்களும் என் அண்ணனும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, என்ன வெறுப்பேத்த.
அதான் உங்களை வெறுப்பேத்த என் பாய் ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
கியூட்டு, இப்ப நம்ம ரொமான்ஸ் பண்ண போறோமா?
மூதேவி, மூடிட்டு இருடா, உன்னை சாவடிச்சிருவேன் பாத்துக்கோ.
ஓகே. இவனை பார்த்தா டாக்ஸி ஓட்டுற மாதிரி இருக்கான், இவன் கூட சேர்ந்து ரொமான்ஸ் பண்ண போறியா நீ? ஹலோ, என்ன பேசுறீங்க நீங்க? சிட்டில இது மாதிரி எனக்கு மூணு வீடு இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, மூணு காரு மூணு கடை எல்லாம் வாடகைக்கு விட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஓனர்கிட்ட பேசுறேன்னு மறந்துட்டு பேசாதீங்க, ஜாக்கிரதை. புளியங்கொம்பாதான் புடிச்சிருக்கா. அப்புறம் மாப்பிள்ள?
மாப்பிள்ளையா?
டீ காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா? மாப்பிள்ளன்னு என்ன கூப்பிட்டீங்களா? ஆ, இல்ல நீ, எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லை, நான் டீ டோட்டலரு. பரவாயில்ல, நல்லா தங்கமான பையனாதான் இருக்கான். ஆ, நீங்க கல்யாணம் எப்பன்னு சொன்னா போதும், எங்க வீட்ல இருந்து.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, என்ன ஜோக் காட்டிக்கிட்டு இருக்கீங்களா? ஏய் நீ முத கிளம்பு, கிளம்புடா.
ஏய்
என்ன
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைய இப்படி கிளம்பு கிளம்புன்னு விரட்டிக்கிட்டு இருக்க?
ஐயோ, இவன் மாப்பிள்ளையே இல்ல.
அப்போ இது காதல் இல்லையா?
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லடா.
ஹே, என்ன மாப்பிள்ளைய கை நீட்டி அடிக்கிற?
ஆ, கை நீட்டி அடிக்க கூடாதா? அம்மா.
யாருப்பா நீ? அம்மா, உங்களை பார்த்தாதான் பெரியவங்க மாதிரி தெரியுது. இந்த நியாயத்தை நீங்க தான் கேட்கணும். சிவனேன்னு டாக்ஸி ஓட்டிக்கிட்டு இருந்தேன், என்னை கூப்பிட்டு என் பாய் ஃப்ரெண்டா நடி உனக்கு காசு தரேன்னு கூப்பிட்டு அடி அடி நான் அடிக்கிறாங்க அம்மா. இவதான்.
அச்சச்சோ, குண்டச்சி பொழக்க போறா. யாருப்பா?
இந்த பாப்பாதாம்மா உங்க மவ.
தம்பி, அவ சார்புல நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா. நீ பத்திரமா போப்பா, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
சரிங்கம்மா. அம்மா, அந்த பேமெண்ட் தரல.
நீ கிளம்பு, நான் அனுப்பி விடுறேன்பா. போ போப்பா.
செத்தா போ. பாருங்க அத்த,
நான் அடிக்க போற அடியில இனி இந்த மாதிரி தப்பு எப்பயுமே நடக்க கூடாது. அம்மா இல்லம்மா, இனி பண்ண மாட்டேம்மா, சாரிம்மா சாரிம்மா.
அத்த
வாடி உள்ள.
அத்த, நான் எதுவும் பண்ணல.
உன்னை பொழக்கிற பொலையில அவ திருந்துவா. டண்டனக்கா டனக்கா டண்டனக்கா டனக்கா டசக்கு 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 டன்.
அத்த, நான் எதுவும் பண்ணல அத்த, என்னை விட்டுருங்க அத்த. அம்மா.